Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கூட்டாஞ்சோறு, அதுவும் திருநெல்வேலி ஸ்பெஷல் கூட்டாஞ்சோறு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கூட்டாஞ்சோறு வந்து மண்பானையில் அப்படிங்கிறதுனால நான் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி வெளியில் தான் அடுப்பு வச்சு இந்த கூட்டாஞ்சோறு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து காய்கறி இந்த மாதிரி எல்லா காய்கறியும் போட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கூட்டாஞ்சோறு ரெடி பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ஒரு நாலு பேருக்கு செய்கிற மாதிரி தான் இன்றைக்கி கூட்டாஞ்சோறு செய்ய போகிறோம். இந்த பானை வந்து கொஞ்சம் பெரிய பானை தான், மண் பானை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பெரிய பானை தான் இருந்துச்சு. சரி அதிலே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு செஞ்சாச்சு. இது வந்து எப்படியும் ஒரு பத்து பேருக்கு செய்யலாம் இந்த பானையில். நாங்கள் வந்து ஒரு நாலு பேருக்கு தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பானை செலக்ட் பண்ணியாச்சு. அதுலேயும் தண்ணியும் சேர்த்தாச்சு. தண்ணி வந்து ஒரு அரை பானை அளவு சேர்த்தாச்சு. கூட்டாஞ்சோறுக்கு வந்து தண்ணி நிறையா இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா பருப்பு எல்லாமே நம்ம ஒன்றா தான் அவிய போட்டு வைக்க போகிறோம். அடுப்பில் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து விறகடுப்பில் தான் வச்சுருக்கு. அதுக்கு இன்றைக்கி நான் வந்து அடுப்பில் வந்து தீ வைக்கிறதுக்காக கொஞ்சம் மழை டைமாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் விறகு எல்லாமே கொஞ்சம் லேஸ் ஈரத்தில் தான் இருக்குது. இந்த பனி நேரம் அப்படிங்கிறதுனால விறகெல்லாம் லைட்டாக ஈரமாக தான் இருக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க தென்னை மட்டையில் கிடந்தது எல்லாத்தையும் எடுத்து என்ன செஞ்சாச்சு வச்சேன் அப்படின்னா அடுப்பில் வச்சாச்சு. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் நம்ம அடுப்பில் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இன்றைக்கி வந்து வித்தியாசமாக செய்வோம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி கூட்டாஞ்சோறு வந்து பானையில் தான் வச்சு அடுப்பில் வச்சு செய்ய போகிறோம். இப்போ வந்து தீ பற்ற வச்சு சிலர் கற்பூரம் வச்சு ஏற்றுவாங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக மண்ணெண்ணெய் ஊற்றணும் அப்படின்னாலும் இந்த டயத்தில் பிடிச்சிரும். நான் லைட்டாக ஃபஸ்ட்டு பேப்பருக்கு எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணோம். ஃபஸ்ட்டு தீக்குச்சி அணைஞ்சிச்சு. சரி இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக மழை நேரம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தீ பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பற்ற வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தீ பிடிச்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லா இதாகிடும். சரி அப்படின்னு சொல்லிட்டு தீ பற்ற வச்சாச்சு. ஓரளவு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. புகை வந்து நல்லா கொஞ்சம் தீ பிடிக்க ஆரம்பிச்சிட்டு மண்பானையிலங்கும் போது டைம் ஆகும். பானையே நல்லா சூடாகணும், அதுக்கே பத்து இருபது நிமிஷம் ஆகும். தண்ணி எல்லாம் நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறமா பருப்பு எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யணும் அப்படின்னா இனிமேல் அடுத்து பருப்பு அரிசியெல்லாம் கழுவணும். கழுவிட்டு காய்கறியும் கட் பண்ணிடலாம். அதுக்குள்ளே என்ன செஞ்சிடும் அப்படின்னா நம்ம ஊற்றி வச்சுருக்க தண்ணி வந்து நல்லா சூடாகிடும் அப்படிங்கிறதுக்காக பாருங்கள் தீ நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து பருப்பு பருப்பு ஒரு இரநூறு கிராம் எடுத்துருக்கேன். அரிசி வந்து ரெண்டு உலக்கு எடுத்துருக்கோம். ஒரு நானூறு கிராம் அரிசி. ஸோ பருப்பு வந்து துவரம்பருப்பு தான் எடுக்கணும். கூட்டாஞ்சோறு அப்படின்னாலே துவரம்பருப்பு தான். துவரம்பருப்பை நல்லா கழுவி வச்சு வெந்நி நல்லா சூடாகிடுச்சு. அதனால் பருப்பு கொஞ்சம் வேகிறதுக்கு முன்னாடி நம்ம இருக்க காய்கறியெல்லாம் கட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுருக்கு. ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு வாழைக்காய். இதில் வந்து ஃபஸ்ட்டு கேரட்டு, பீன்ஸு, கத்தரிக்காய், முள்ளங்கி, அப்புறமா கேரட், பீன்ஸ், அவரைக்காய் இந்த காய்கறியெல்லாம் ஃபஸ்ட்டு நான் கட் பண்ணிட்டேன். சரி, அதனால் அதை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கணும் அப்படின்ட்டு அது பருப்பு கொதிக்கப்பவே நம்ம என்ன செஞ்சலாம் அப்படின்னா அந்த காய்கறியும் சேர்த்துடலாம். அடுத்து வந்து இந்த வாழைக்காவும் கொஞ்சம் உருளைக்கிழங்கு இருந்துச்சு. அப்புறம் இந்த தக்காளி, பொடி உள்ளி, பல்லாரி இது எல்லாத்தையும் அடுத்த செகண்ட் ரவுண்டில் என்ன செஞ்சாச்சு அப்படின்னா கட் பண்ணியாச்சு. இதையும் என்ன செஞ்சிருச்சு அப்படின்னா அது கூட சேர்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இதையும் கட் பண்ணி கீழே வாழைக்காய் சேர்த்தாச்சு. வாழைக்காயும் சேர்த்துருக்கேன். ஒரு வாழைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறமா தக்காளி. உங்களுக்கு என்ன விருப்பமோ நீங்கள் எல்லா காய்கறியும் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் அந்த மாதிரி எதுவும் சேர்க்காம, பீட்ரூட் சேர்த்தோம்னா கொஞ்சம் கலர் மாறிடும். அதனால் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிற காய்கறி எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் வந்து ஃபஸ்ட்டு கேரட்டு, பீன்ஸு, தக்காளி, முள்ளங்கி, அடுத்து வாழைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்தாச்சு. தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். ஏன்னா புளியும் நம்ம கரைச்சி ஊற்றணும் அப்படிங்கிறதுனால தக்காளி ரெண்டு தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா பாருங்கள், உப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பெரிய கல் உப்பு, அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா வத்தல் பொடி, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மசாலா பொடி. வத்தல் பொடி கம்மியாக சேர்த்துருக்கேன், ஏன்னா மிளகாயும் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால வத்தல் பொடி கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் காயப்பொடி ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பருப்பு நம்ம நிறைய சேர்க்குறோம், அது போக உருளைக்கிழங்கு, வாழைக்காய்லாம் சேர்க்கோம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து காயப்பொடி கொஞ்சம் நல்லா சேர்க்கணும். கொஞ்சம் தீ கம்மியாக எரிய ஆரம்பிச்சிச்சு. சரி, திரும்பியும் தீ வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக திரும்பியும் தீ நல்லா வச்சாச்சு. இப்போ வந்து ரெண்டு முருங்கைக்காய் இருந்துச்சு, அதையும் சரி கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு அதையும் எடுத்து வச்சாச்சு. நல்லா மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. மழை டைம் வேறு இருந்துச்சு கொஞ்சம், அதனால் தீ வந்து அணைஞ்சு அணைஞ்சு தான் எரிஞ்சிச்சு பாருங்கள். இப்போ வந்து இதெல்லாம் தீ நல்லா பிடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணணும். காய்கறியும் பருப்பு ஒரு அரை வேக்காடை வெந்ததுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அரிசி கழுவி சேர்க்கணும். இப்போ காய்கறியும் பருப்பும் சேர்த்தாச்சு. தீ நல்லா எரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ என்ன அடுப்பு பக்கத்துலேயே இருக்கனால நம்ம தீ வச்சுக்கிட்டே இருக்கணும், தீ அணைய அணைய. அது ஒன்று தான் இந்த வேலை. ஆனால் இந்த விறகடுப்பில் மண்பானையில் சாதம் செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கேஸ் அடுப்பில் செய்கிறத விட ரொம்ப ருசியாகவும் இருக்கும். இப்போ வந்து அரிசியும் நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா கழுவி போட்டாச்சு. சரி, முருங்கை கீரையும் கொஞ்சம் ஒரு கைப்பிடி சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் நல்ல மணமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக முருங்கைக்கீரை கொஞ்சமாக நல்லா தளிர்கீரையாக பறித்து கழுவிட்டு என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா அதையும் சேர்த்தாச்சு. அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். இப்போ காய்கறி எல்லாம் நல்லா வேக ஆரம்பிச்சிச்சு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் புளி வந்து கரைச்சி வைக்கேன். இப்போது வெளியில் கொண்டு போகணும், நான் வீட்டுக்குள்ளேயே வச்சு என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா கரைச்சி ஊற வச்சாச்சு. அதுக்கு தேவையானதையும் கட் பண்ணி வச்சுட்டேன். லைட்டாக மேலே தூறல் இருந்துச்சு அப்படிங்கிறதுனால. இப்போ எல்லாம் கிண்டி முடித்து நமக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஓரளவுக்கு அரிசி சாதம் எல்லாம் போட்டதுக்கப்புறமா ஓரளவு நமக்கு வந்து கூட்டாஞ்சோறு ரெடி ஆகிடுச்சு. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இந்த கரைச்ச புளியை என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நான் சேர்த்துருக்க தண்ணி வந்து கம்மியாக தான் இருந்துச்சு, அளவு தண்ணி. எனக்கு வந்து ரொம்பையும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பையும் கெட்டியாக இல்லாமல் ஓரளவு மீடியமாக கிடச்சிருக்கு. இப்போ தண்ணி புளி தண்ணி சேர்த்து நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு புகையாக தான் வந்துச்சு. இப்போ புளி தண்ணி கூடுதலாக வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கரைச்ச புளி எல்லாத்தையுமே வடிகட்டிட்டு சேர்த்தாச்சு. இப்போ அடுப்புலேருந்து இறங்கியாச்சு. மண்பானை அப்படிங்கிறதுனால நம்ம துணிலாம் பிடிக்க வேண்டியிருக்காது. ஓரளவு அந்த சூட்டுலேயே நமக்கு பிடிச்சி இறக்கிடலாம். மண்பானை ரொம்ப சூடாகாது, ஓரளவு மீடியமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா தாளிக்கணும். கடைசி கூட்டாஞ்சோறு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு ரெண்டு வத்தல், கருவேப்பிலை, அப்புறம் பொடி உள்ளி இதெல்லாம் சேர்க்கணும். கடுகுன்னு சேர்க்கணும். வத்தல் தான் கண்டிப்பாக சேருங்க, அப்போ தான் ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ வெங்காயம் வந்து பொடி உள்ளி தான் சேர்க்கணும் கண்டிப்பாக. பெரிய வெங்காயம் நீங்கள் வந்து தாளிக்கிறதுக்கு சேர்க்க வேண்டாம். திரும்பவும் நான் கொஞ்சம் என்ன செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா தீ வச்சு வேக வைக்க போகிறேன். தீயெல்லாம் கொஞ்சம் ஓரளவு முடிஞ்சிச்சு. இப்போ கூட்டாஞ்சோறு ரெடி ஆகிடுச்சு. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தாளிச்சத்தை அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நான் வந்து எண்ணெய் சேர்க்கப்ப அது கூட என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் நீங்கள் தாளிச்சிங்க அப்படின்னா சாம்பார் சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். தா சாம்பார் சாதத்துக்கு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி இதை தாளிக்கிறேன். இதுக்கப்புறமா இதில் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ண போகிறேன். நல்லா மணமாக இருக்கிற நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சாதமும் நல்லா மணமாக இருக்கும். நான் வந்து இந்த நெய் தான் ஆட் பண்ண போகிறேன், மில்க் மிஸ்ட்டு. இது கொஞ்சம் மணம் கம்மியாக தான் இருந்துச்சு. இது ஒரு ஆஃபரில் வாங்கினதுனால நீங்கள் நல்ல மணமாக இருக்கிற நெய் அப்படிங்கிறதுனால ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இந்த தாளிக்கிறது கூடயே சேர்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சாதம் சூப்பராக ஆகிடும். நெய் சாதம் மாதிரியே உங்களுக்கு நல்லா மணக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இது கூட சேர்ந்து அந்த நெய் நல்லா மெல்ட் ஆகக்கூடிய அளவுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா உருக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வேகக்கூடாது. ஓரளவு மீடியமாக கண்ணாடி பதம் வரையும் நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா வெங்காயத்தை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கருகக்கூடிய ஸ்டேஜ் போயிடுச்சு அப்படின்னா டேஸ்ட் மாறிடும். அதனால் நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா இந்த டைமிங்கில் வெளியில் எடுத்துகிட்டு இதை என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த கூட்டாஞ்சோறு பானையில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கிடணும் கூட்டாஞ்சோறுக்கு. இப்போ இதை பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, முடிஞ்சிச்சு. இப்போ இதெல்லாம் திரும்ப இதை தண்ணி ஊற்றி நீங்கள் அணைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்க பெரிய ஆட்கள் யாரும் என்ன செஞ்சிடக்கூடாது அப்படின்னா விறகுல தெரியாமல் மிதிச்சிடக்கூடாது. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். சூப்பரான ஒரு கூட்டாஞ்சோறு. அதுவும் எங்கள் ஊர் ஸ்பெஷலில் நான் அன்றைக்கி அதுவும் மண்பானையில் விறகடுப்பில் செஞ்சுருக்கோம். இதோட சுவையே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபங்க்ஷன் டைம் இல்லை ஒரு ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கூட்டாஞ்சோறு முன்னாடி எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி தான் செய்வாங்க. சிம்பிளான மெத்தடில் ஒரு சூப்பரான ஒரு கூட்டாஞ்சோறு திருநெல்வேலி ஸ்டைலில் நான் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோதாங்க நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான கூட்டாஞ்சோறு ரெடி பண்ணியாச்சு. நம்ம அடுப்பில் செஞ்சோம், அதாவது கேஸ் அடுப்பில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரத்துலேயே நம்ம முடிச்சிடலாம். ஆனால் மண்பானையில் வச்சு செய்யும்போது கொஞ்சம் டைம் தான் ஆகும். குக்கரில் செஞ்சோம்னா ரொம்ப சூப்பராக நம்ம வந்து சீக்கிரமே செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் இந்த மண்பானையில் பொங்குற டேஸ்ட்டு வந்து அந்த குக்கரில் நமக்கு வந்து கிடைக்காது. அதனால் இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் கூட்டாஞ்சோறு ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு சைடிஷ் நான் வந்து இன்றைக்கி எதுவும் ட்ரை பண்ணலை. ஏன்னா இதுவே ரொம்ப டைம் ஆகிடுச்சு. டூ ஹவர்ஸ்க்கு மேலே வச்சு செஞ்சுருக்குது. அது அடுப்பு பக்கத்துலேயே இருக்க வேண்டியதுங்கிறதுனால சைடிஷ் எதுவும் பண்ணல. ஜஸ்ட் ஒரு அப்பளம் தான் பொரிச்சிருக்கோம் இன்றைக்கி. ஆனால் கூட்டாஞ்சோறு சூப்பராக டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.